எனது அன்பு கும்ப ராசி நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். கும்ப ராசி, கும்ப லக்னம், லக்னம் எதுவாக இருந்தாலும் ராசி கும்பமாக இருக்கும்போது ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதற்கான கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்களை பற்றிய பதிவு இது. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்திருக்க அன்போடு வேண்டுகின்றேன். கும்பராசி அன்பர்களே, இந்த கும்பராசி மண்டலம் என்பது செவ்வாயினுடைய அவிட்ட நட்சத்திரத்தினுடைய மூன்று மற்றும் நான்கு பாதங்கள், சதயம் ராகுவினுடைய நட்சத்திரத்திலே ஒன்று முதல் நான்கு பாதங்கள், குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திரத்திலே ஒன்று இரண்டு மூன்று ஆகிய பாதங்கள் உள்ளடக்கியதுதான் கும்பராசி மண்டலம். கும்பராசி அன்பர்களே, தொட்டது துலங்கும். அது எப்படி ஜென்மச்சனியிலே அப்படி சாத்தியம் இருக்கிறதா என்றால் அற்புதமான சாத்தியம் இருக்கிறது. அதை பற்றிய பதிவு இதுதான். அற்புதமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் உங்களுக்கு துவங்கி இருக்கிறது. இந்த துவங்கி இருக்கக்கூடிய காலத்திலே சந்திரன் அவர் இருக்கக்கூடிய நிலை ஏழாம் இடத்துல இருக்கிறார். உங்களுடைய ராசியை நிர்ணயிக்கக்கூடிய சந்திரன் ஏழாம் இடத்திலே சூரியன் உடைய ஆட்சி வீடான சிம்மத்திலே அமர்ந்திருக்கும் போது இந்த புத்தாண்டு துவங்கி இருக்கிறது. ஜனவரி மாதத்திலே உங்களுடைய மனநிலைக்கு ஏற்ப உங்களுடைய வாழ்க்கை துணை, வியாபார நிலைகளிலே உங்களுடைய வாடிக்கையாளர்கள், பணிபுரியும் இடத்திலே உங்களோடு பணிபுரிபவர்கள் ஒத்திசைவாக நீங்கள் நினைத்ததற்கு ஒரு அருமையான கோஆபரேஷன், ஒத்துழைப்பு தந்து மன நிம்மதியை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இருந்தாலும் எல்லா விஷயங்களிலுமே சற்று கவனத்தோடு நீங்கள் செயல்பட வேண்டும் என்பதை மனதிலே வைத்து செயல்படுங்கள். புதன் பகவான் மற்றும் சுக்கிரன் இணைந்து உங்களுக்கு பத்தாம் நிலையிலே இருக்கிறார்கள். அந்த பத்தாம் நிலையிலே இருக்கக்கூடிய அந்த அற்புதம் என்பது நிச்சயமாக தொழிலிலே எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை சமாளித்து விடக்கூடிய அற்புதத்தை இது தரும். வியாபாரம், வேலை இந்த இடங்களிலே ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட, மற்றவர்களோடு வேற்று கருத்து இருந்தாலும் கூட அதை சமாளித்து வருவதற்கு சிறப்பை ஏற்படுத்தும். ஒரு வேலையிலே இருப்பவர்களுக்கு சற்று அலைச்சல்கள் இருந்தாலும், வேலை சற்று கூடுதலாக உங்களுக்கு ஏற்பட்டிருந்தாலும், ஆனால் எல்லா நிலைகளிலும் எதிர்த்து சமாளித்து வருவதற்கான அந்த அற்புத சக்தியை உங்களுக்கு பதினோராம் இடத்திலே அமையக்கூடிய சூரியன் மற்றும் செவ்வாய் அந்த இணைவு என்பது மாத துவக்கத்திலே ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே அற்புதத்தை தருகிறது. பதினோராம் இடத்திலே இருக்கக்கூடிய சூரியன் உங்களுக்கு தன லாபத்தை, அரசு சார்ந்த விஷயங்கள் மூலமாக ஒரு அனுகூலத்தை, உங்களுடைய விடா முயற்சியின் காரணமாக இதுவரை சாதிக்க முடியாத விஷயம் அல்லது வராமல் இருந்த பணத்தை பெற்றுத் தருவதற்கான கிரகநிலைகளாக இது அமைகிறது. உங்களுடைய உற்றார் உறவினர், குறிப்பாக சகோதர சகோதரிகளிடம் எந்த விதமான வேற்று மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் கூட அவற்றை புறம் தள்ளி அல்லது அவர்களோடு பேசாமல் பிரச்சனை செய்து கொள்ளாமல் இருப்பது உங்களுக்கு இந்த காலகட்டத்திலே கை கொடுக்கும்.
ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அவர்களுக்கு உதவ போவதோ அல்லது அவர்கள் உதவுவார்கள் என்று நினைத்து ஏதேனும் அவர்களுக்கு உதவி செய்து ஏமாறுவது போன்ற விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. உங்களால் இயன்ற உதவியை எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் உங்களுடைய உற்றார் உறவினர் உங்களோடு வயதிலே குறைந்தவர்களுக்கு செய்யும் போது எந்த பிரச்சனையும் இல்லை, அது நன்மையை தரும். ஆனால் ஏதேனும் ஒன்று நினைத்து அவர்களுக்கு உதவி செய்தால் நிச்சயமாக அது இந்த காலகட்டத்தில் பெரிய அளவிற்கு உதவியாக இருக்கப் போவதில்லை. ஆகையினாலே உறவினர்கள் மத்தியிலும் எச்சரிக்கை என்பது தேவை. அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் போது மிக மிக கவனமாக தேர்ந்தெடுத்து செய்ய வேண்டுமா இல்லையா என்று பார்த்து செய்ய வேண்டும். ஜென்மச்சனியாக இருக்கக்கூடிய நேரத்திலே சாதாரணமாக மன அழுத்தம் என்பது யாருக்கு ஏற்படும் என்றால், ஏதேனும் இதற்கு முன்பே எப்போது ஏழரை சனியிலே ஒருவர் கஷ்டப்படுவார் என்றால், குறிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியிலே அந்த அளவுக்கு பெரிய கஷ்டமெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் குறைவு. ஆனால் சனி பகவான் தன்னுடைய வேலையை செய்யத்தான் செய்வார். சனி பகவான் அவர் வரக்கூடிய அந்த ஏழரை சனிக்கு முன்பாகவே சில ஆண்டுகளுக்கு முன்பாகவே சில கால சூழ்நிலைகளை ஏற்படுத்துவார். அந்த நேரத்திலே இந்த ஏழரை சனியின் தாக்கத்திற்கு பிடிக்கு ஆளாகக்கூடிய ராசிகள் என்ன செய்வார்கள் தெரியுமா? ஏதேனும் ஒரு சிக்கலை ஆணுவ ரீதியாக ஆணுவ போக்கிலேயோ அல்லது சரியான கைடன்ஸ் வழிநடத்துதல் இல்லாமல் அதிலே சிக்கி இருப்பார்கள். அதிலே செய்த தவறின் காரணமாக அதற்கான பிரச்சனை தண்டனையைத்தான் இந்த ஏழரை சனி ஜென்மச்சனி காலத்திலே அனுபவிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஆகையினாலே எந்த விதமான பழி பாவத்திற்கும் பிரச்சனைக்கும் உள்ளாகாத உள்ளாக்காத கும்பராசி அன்பர்கள் எதற்கும் கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய மன தைரியம் என்பது உங்களை நிச்சயமாக எந்த சிக்கலாக இருந்தாலும் அதிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பை தரும். தனம் பணம் வரக்கூடிய அமைப்பு திருப்திகரமாக உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு சில அலைச்சல்கள் இருந்தாலும் கூட அந்த அலைச்சல்கள் மூலமாக ஏதேனும் ஒரு சுமூக நிலை ஏற்படும். மனதில் கூட ஏதேனும் சஞ்சலங்கள் இருந்தால் பயணங்களின் மூலமாக ஒரு லாப நிலை என்பது இருக்கும். மன மகிழ்வு என்பது இருக்கும். உங்களுடைய மிகுந்த நம்பிக்கையான நண்பர்களை தவிர புதிய நண்பர்களை உருவாக்கி கொள்வது என்பது இந்த காலகட்டத்திலே அவ்வளவு நல்லதை தரப்போவதில்லை. காதலர்கள் திருமணத்தை திருமண உறவை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று திருமண பந்தத்தில் முடிக்க வேண்டும் என்று ஒரு காதல் இருக்கிறது என்றால் அது நிச்சயமாக கைகூடும். அப்படி அல்லாத ஒரு உறவு என்பது மிகப்பெரிய சிக்கலையும் வீண் அலைச்சல் வீண் பழிக்கும் உங்களுக்கு ஆளாக்கக்கூடிய அமைப்பை ஜனவரி மாதம் தருகிறது. எந்த விதமான செயலை செய்யும் போதும் ஒரு முறைக்கு பல முறை அலசி ஆராய்ந்து யோசித்து செய்ய வேண்டும்.
உங்களுக்கு சில அலைச்சல்கள் ஏற்படலாம். குறிப்பாக அவிட்டம் நட்சத்திரத்திலே இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள், உங்களுக்கு ஒரு பயணம் என்றால் தேவையா என்று பார்த்து அந்த பயணத்தை செய்யுங்கள். மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக ஒரு குருவினுடைய ஆலோசனை பெற்று செய்யும் போது அதிகப்படியான பலன் என்பது கிடைக்கும். எந்த ஒரு வேலையை செய்யும் முன்பும் பல முறை யோசிக்க வேண்டும் கும்பராசி அன்பர்கள். ஜனவரி மாதம் முழுக்க சற்று கூடுதல் எச்சரிக்கை என்பது உங்களுக்கு நன்மையை தரக்கூடியதாக இருக்கும். தொழில் வளர்ச்சி விரிவாக்கம் என்பதெல்லாம் நீங்கள் மனதிலே வைத்திருந்தால் அதை தீர ஆலோசித்த பின்பு தான் செய்ய வேண்டுமே தவிர எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செய்தால் அது நிச்சயமாக லாபத்தை தருவதற்கான வாய்ப்பு இல்லை. ஆகினாலே அதிலே கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தவர்களுக்கு உதவுகிறேன் அல்லது வீணான மூன்றாம் நபருடைய பிரச்சனைகளிலே தலையிடுவது அல்லது உங்களுடைய பிரச்சனையையே எப்படியாவது ஒரு பொய் சொல்லி தப்பித்து விடலாம் என்று நினைப்பது, இவையெல்லாம் நிச்சயமாக சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய ஜென்மச்சனி காலம். பதினோராம் இடத்திலே சூரியன் வரும்போது அதுவும் அற்புதத்தை செய்யும் என்பதற்கு எந்த விதமான சந்தேகமும் தேவையில்லை. ஆனால் அரசு ரீதியிலே ஆதாயமாக உங்களுக்கு உங்கள் தவறுகளுக்கு தண்டனையை கூட பெற்று தந்துவிடக்கூடிய அபாயம் இருக்கிறது. ஆகையினாலே மிக கவனமாக இருக்க வேண்டும். தொடர்ந்து சிவன் வழிபாடு என்பது உங்களுடைய வீட்டிற்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். சனிக்கிழமைகளிலே அனுமன் வழிபாடு செய்வது மிகப்பெரிய அருளை உங்களுக்கு நிச்சயம் தரும். சந்திராஷ்டம தினங்களாக இருக்கக்கூடிய ஜனவரி மாதத்திலே மூன்று, நான்கு மற்றும் முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய தேதிகளிலே புதிய விஷயங்களை துவங்குவதோ, இந்த நேரத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் வழக்காடக்கூடிய நிலை அல்லது நெடுந்தூர பயணங்களை செய்வது, வாகனத்தை உரிய முறையிலே ஓட்டாமல் இஷ்டத்திற்கு ஓட்டுவது, அதாவது கேளிக்கைக்காக ஏதேனும் ஒரு பயணங்களை மேற்கொள்வது, இரவு நேரத்திலே தூங்காமல் வாகனத்தை ஓட்டுவது, இவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாத துவக்கத்திலே புதன் மற்றும் சுக்கிரன் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த நிலை என்பது உங்களுக்கு திறமைகளை அதிகப்படியாக தரும். அது மட்டுமல்ல, மற்றவர்களுக்கு உதவக்கூடிய ஒரு மனநிலையை தரும். ஏதேனும் ஒரு விஷயம் புரியாமல் இருந்தால் அதை புரிய வைக்கும். இந்த காலம் என்பதே ஜென்மச்சனி காலம் என்பது எது தவறு, எங்கிருந்து பிரச்சனை வரும் அல்லது பிரச்சனையை எப்படி தீர்த்து கொள்ளலாம் என்ற புரிதலை நீங்கள் ஏற்படுத்தி கொண்டால் அதுவே இதற்கு பரிகாரமாக அமையும். அதிகப்படியாக பேசுவதோ அல்லது ஒழுக்க சீலரற்ற அல்லது ஒழுக்க சீலர் போன்று நடிக்கலாம், அதன் மூலமாக நற்பெயர் வந்துவிடும் என்று நினைத்தால் அதற்கான தண்டனையை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலையை கூட இந்த கிரக நிலைகள் தந்துவிடும். அமலயோகம் என்ற அற்புதம் இருக்கிறது, புதன் சுக்கிரன் இணைவு. இதனால் நிச்சயமாக சொகுசான வசதிகளையும் உங்களுடைய நினைப்பிற்கு ஏற்றபடி ஒரு சொகுசு வசதிகளை பெறுவதற்கான வாய்ப்பை இந்த ஜென்மச்சனி காலத்திலும் கூட சுக்கிரன் புதன் இணைந்து உங்களுக்கு தருகிறது. பத்தாம் இடத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய இந்த அற்புதம் என்பது நிச்சயமாக அதை மாத துவக்கத்திலே நிச்சயமாக தரும். வசுமதி யோகம் என்ற அற்புத யோகத்திலே புத்தாண்டு பிறந்திருக்கிறது. புதன், குரு, சுக்கிரன் இந்த இணைவு உபஜயஸ்தானங்களில் இருக்கக்கூடிய அற்புதம் என்பது எதிர்பார்த்ததை விட அதிகப்படியான சொத்து சேர்க்கக்கூடிய அருமையை ஏற்படுத்துகிறது. இந்த நேரத்தில் நிலபுலன் வாங்கக்கூடிய அமைப்பு கூட ஏற்படும். எனது அன்பு நேயர்களே, நிச்சயமாக அற்புத துவக்கம் ஜென்மச்சனி காலமாக இருக்கிறது. சற்று கவனத்தோடு நேர்மையோடு நிதானத்தோடு இருக்கும்போது சொகுசுகளையும் எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்களையும், அது மட்டுமல்ல சாமர யோகம் என்ற ஒன்றும் இருக்கிறது. இப்படி பல சொல்லலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிலேயே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே ஜொலிக்க போகும் ராசிகள் என்று நான் ஒரு பதிவை தந்திருப்பேன். அதிலே கும்பராசியையும் சேர்த்து கணிப்பை தந்திருப்பேன். அதைத்தான் இப்போதும் சொல்கின்றேன். நேர்மை, ஒழுக்கம், அடுத்தவர் நலன் இவற்றிலே நாட்டமோடு நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை செய்யும் போது அற்புத பலன்களை தந்து திடீர் அதிர்ஷ்டத்தோடு உங்களுக்கு வெற்றி வாகையை தரக்கூடிய அமைப்பு கிரகநிலைகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டிலே ஜனவரி மாதத்திலே அமைத்து தருகின்றன. எனது அன்பு நேயர்களே, கும்பராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் கும்பராசியில இருப்பின் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.